ஜோசப் கான்ராட் என்பவர் ஒரு நாவலாசிரியர். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கப்பல் அந்த ஓட்டக்கூடிய அந்த ஸ்டேரிங் பண்றது எப்படி எப்படி இயக்குகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு எப்பொழுதும் இருந்தது. எனவே தனக்கு தெரிந்த மாலுமியிடம் கேட்டு அவரோடு இந்த பயணத்தை மேற்கொள்கின்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் சென்ற அந்த கப்பல் புயலில் சிக்கியது. வயதான அந்த கப்பலின் மாலுமி கேப்டன் அவர் தொடர்ந்து பணியாளர்களிடம் கப்பலை புயலுக்கு நேர் எதிராக செலுத்துங்கள், பக்கவாட்டில் சென்று விடாதீர்கள், அந்த புயலின் முகத்தை நோக்கி நீங்கள் கப்பலை செலுத்துங்கள் என்று தொடர்ந்து அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அவர்களும் அவ்வாறு செய்தார்கள். இறுதியில் அவர்கள் அந்த புயலின் தாக்கத்திலிருந்து அவர்கள் தப்பித்தார்கள். அன்புக்குரியவர்களை, புயலை புயல் வீசும்போது கப்பலை புயலுக்கு நேர் எதிராக செலுத்தாமல் பக்க அந்த புயலிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று ஓரமாக சைடு வந்து விலகி சென்றால் அந்த காற்று அந்த கப்பலை உருட்டிவிடும். இது யதார்த்தம். இதை நம்முடைய மனித வாழ்வோடும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் கருவறை முதல் கல்லறை வரை பிரச்சனைகள் என்பது யதார்த்தமான ஒன்று. பிரச்சனை இல்லாதவர் அப்படின்னு எவருமே இருக்க முடியாது. அப்ப இந்த பிரச்சனையின் மட்டில் நம்முடைய அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், இயேசு தான் பிரச்சனைகளை சந்தித்த போது அதை எப்படி எதிர்கொண்டார் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டி இன்று திருச்சபை ஆண்டவரே நமக்கு முன்மாதிரியாக தந்து அவரது வழியில் நாம் நடக்க நமக்கு அறிவுறுத்துகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதேயாவுக்கு செல்ல வேண்டும். அங்கே கூடார திருவிழா. யூத மக்களுக்கு மூன்று முக்கிய விழா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பாஸ்கா விழா, ரெண்டாவது என்ன விழா, மொத்தம் மூணு விழா இல்லையா? கூடார திருவிழா வந்து ஒன்று பாஸ்கா விழா, ஒன்று கூடார திருவிழா, இன்னொரு விழா பெந்தகோஸ்தே விழா. சரியா? இந்த மூன்று விழாவும் வந்து மிக முக்கியமான விழாக்கள். அப்ப இதுல வந்து கூடார திருவிழாவுக்கு ஆண்டவர் செல்ல வேண்டும். ஆனால் தன்னுடைய சகோதரர்களை அனுப்பிவிட்டார், சீடர்களை எல்லாம் நீங்க போங்கன்னு சொல்லிவிட்டு அவர் போகவில்லை. ஏன் போகவில்லை என்றால் அங்கே அவரை கொலை செய்ய தேடுகின்றார்கள். இப்ப இதுதான் பிரச்சனை. அங்க போனா அவரை கைது செய்து கொலை செய்து விடுவார்கள் என்ற அந்த அச்சம் ஆண்டவருக்குள்ளும் இருக்கின்றது. ஆண்டவர் வந்து பாவம் தவிர மற்ற அனைத்திலும் மனிதரை போல இருந்தார் என்ற மனித பலவீனங்கள், நம்மிடம் இருக்கின்ற அதே பய உணர்வு, அச்ச உணர்வு, எல்லா விதமான அந்த பலவீனங்களும் கொண்டவராக ஆண்டவரும் இருந்தார் என்பதை உணர்த்தக்கூடிய பகுதிகளில் இதுவும் ஒன்று.
அப்போ அவர் தவிர்த்து விடுகின்றார், இல்லையா, போகவில்லை. இதே போல அவருடைய மனித பலவீனத்தை உணர்த்துகின்ற இன்னொரு பகுதியும் இருக்கின்றது. லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது இறைவார்த்தையில் பார்க்கிறோம். அந்த பகுதியிலே ஆண்டவர் கெத்செமனி தோட்டத்தில் ஜெபிக்கின்றார். அப்போ தந்தையை, உமக்கு விருப்பமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று சொல்லுகின்றார். ஆனாலும் என் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பப்படியே எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி இறை விருப்பத்திற்கு தன்னை கையளித்து கையளிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த அச்ச உணர்வு என்பது இல்லையா, அந்த போராட்டம் எப்படி எதிர்கொள்வது, அல்ல இந்த போனால் துன்பம் வருமே, இந்த இந்த போராட்டம் என்பது இறைவாக்கினர்களுக்கே உரித்தான ஒன்று. எல்லா இறைவாக்கினர்களுக்கும் அது வந்து யதார்த்தமான ஒன்றாக இருப்பதை நம் விவிலியத்தில் பார்க்கலாம். அதிலும் குறிப்பா வந்து நம்ம எரேமியா இறைவாக்கினரை நாம் வந்து உதாரணமாக கூற முடியும். இருபதாவது அதிகாரத்தில் எரேமியா புத்தகம் இருபதாவது அதிகாரம் ஏழு ஏழு முதல் ஒன்பது வரை உள்ள அந்த பகுதிகளில் ஆண்டவர் வந்து அந்த பகுதியில வந்து எரேமியா இவ்வாறு சொல்லுகின்றார். ஆண்டவரே, நீர் என்னை ஏமாற்றி விட்டீர், நானும் ஏமாந்து போனேன். நீர் என்னை விட வல்லமையுள்ளவர், எனவே நீர் என்மேல் வெற்றி கொண்டு விட்டீர். நான் நாள்தோறும் இல்லை நகைப்புக்கு ஆளானேன், எல்லோரும் என்னை ஏளனம் செய்கின்றார்கள். நான் பேசும்போதெல்லாம் வன்முறை அழிவு என்றே பேச வேண்டியுள்ளது. ஆண்டவருடைய வாக்கை நான் சொல்லும் போதெல்லாம் நான் பழிச்சொல்லுக்கும் நகைப்புக்கும் ஆளாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் ஒரு தீர்மானம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இனிமேல் நான் உமது பெயரை சொல்ல மாட்டேன், உமது உம்மை பற்றி நான் பேசவும் மாட்டேன் என்று சொல்வேனாக்கில் உம்முடைய சொல் என்னுடைய இதயத்தில் பற்றி எரியும் தீயை போல இருக்கின்றது. அது என் எலும்புகளுக்குள் அடைபட்டு கிடக்கின்றது. அதை நான் அடக்கி அடக்கி சோர்ந்து போனேன் என்று அவர் முடிக்கின்றார். அப்போ இறைவார்த்தையை அறிவித்தால் பிரச்சனை, ஆனால் அதை அறிவிக்காமல் அவரால் இருக்க முடியவில்லை என்பதை அவர் வந்து இவ்வாறு தெளிவுபடுத்துகிறார். ஏன்னா இறைவார்த்தை என் உள்ளத்திற்குள் அடைபட்டு கிடக்கிறது. அப்ப கடைசியாக என்னுடைய என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற நான் கையளிக்கிறேன், அடுத்து என்ன வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று இறுதியாக கையளிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆக இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும்போது எப்படி எரேமியாவை போல, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல பல நேரங்களில் மனித பலவீனங்களினால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விலகிச் செல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அவ்வாறே தொடர்ந்து சென்று கொண்டிருந்தோம் என்றால் அந்த பிரச்சனையிலிருந்து ஒருபோதும் நாம் விடுபட மாட்டோம். மாறாக எதை எதிர்கொண்டு செல்லும் போது மட்டுமே நாம் வெற்றி காண முடியும் என்பதை இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் முன்மாதிரியாக இருந்து அவர் விளக்குகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது பல பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்கிறது?
நம்ம வந்து பார்த்தோம்னா நம்முடைய சுயநலம், நம்முடைய பேராசை, நம்முடைய இந்த அகந்தையான மனநிலை, நம்மிடம் இருக்கின்ற எதிர்மறையான பண்புகள், இல்லை நம்முடைய சோம்பேறித்தனம், இவற்றால் பல வேளைகளில் நாம வந்து பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கின்றோம். அப்ப இந்த பிரச்சனைகளை எல்லாம் முன்வைத்து அப்ப இதை நான் வந்து எதிர்கொள்வது எப்படி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, நாம முதல்ல அதிலிருந்து வெளிவந்தால் மட்டும்தான் முடியும். ஆனால் எப்போது நாம் வந்து உண்மைக்கு சான்று பகரக்கூடியவர்களாக, எல்லா சூழ்நிலைகளும் நான் கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடியவராக, எது சரியோ அதை மட்டுமே செய்வேன் என்று வாழ்பவர்களாக இருக்கும்போது எப்படி இறைவாக்கினர்கள் துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அதே போல நாமும் புறக்கணிக்கப்படுவோம். நம்மை வந்து லூசுன்னு கூட சொல்லுவாங்க, சரியான லூசு இவன்ட்ட வந்து பேச முடியாது அப்படின்னு சொல்லுவார்கள். அப்போ நம்மை விலக்கி விடுவார்கள், நம்மை புறக்கணிப்பார்கள், இன்னும் பல நேரங்களில் நம்மை அவமானப்படுத்துவார்கள், இன்னும் நமக்கு துன்பத்தை கூட கொடுப்பார்கள். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் நாம் நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆக ஆண்டவரை போல இன்றைக்கு அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக நாம் வாழ வேண்டும். இயேசு வந்து எப்படி அவரால் முடிந்தது அப்படின்னு சொன்னால், எப்படி அவர் பிரச்சனையை எதிர்கொள்ள தானாக முன் செல்கின்றார் என்றால், அவருடைய வாழ்வு முழுவதும் அவருடைய இலக்கு என்பது எல்லா சூழ்நிலைகளிலும் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். யோவான் நற்செய்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது இறைவார்த்தையில், நான் உண்ண வேண்டிய உணவு ஒன்று உண்டு, என்னை அனுப்புவரின் திருவுளத்தை நிறைவேற்றி அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதை நான் உண்ண வேண்டிய உணவு என்று சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது இறைவார்த்தையில், என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற நான் இவ்வுலகிற்கு வரவில்லை, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் இவ்வுலகிற்கு வந்தேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். கடைசியாக கெத்செமனே தோட்டத்தில் உம்முடைய விருப்பப்படி நடக்கட்டும் என்று தன்னையே கையளிக்கின்றார். ஆக அதே போல நாமும் வாழ வேண்டும் என்று அவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். யோவான் மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறைவார்த்தை நம்ம வாசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அனைத்திற்கும் மேலாக கடவுளின் ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பனிரெண்டாவது இறைவார்த்தை அதிகாரத்தில் இரண்டாவது இறைவார்த்தையில் அதன் ஆசிரியர் சொல்லுகின்றார், நம்பிக்கையை தொடங்குபவரும் அதை வழி நடத்துபவருமான கிறிஸ்துவின் மீது உங்கள் கண்களை பதிய வையுங்கள், அப்போது அவர் உங்களை நிறைவான மகிழ்ச்சியினால் நிரப்புவார் என்று சொல்லி அவர் கூறுகின்றார். ஆக இந்த நாமும் கூட இந்த நாளில் இந்த வாசகங்கள் வழியாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பவர்களாக, நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து சூழ்நிலைகளிலும் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக, அதாவது என்னுடைய உறவுகளில் அவருக்கு விருப்பம் போல் நான் நடப்பேன், அவர் எப்படி என்னை விரும்புகின்றாரோ அத்தகைய வகையில், அல்லது இந்த உறவுகள் கடவுளுக்கு உகந்த ஒன்றாக அமைந்திருக்கிறதா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ஆம், ஆண்டவருக்கு உகந்ததாக என்னுடைய உறவுகள் இருக்கின்றது. என்னுடைய பண்புகள், என்னுடைய பழக்க வழக்கங்கள் இது கடவுளுக்கு உகந்ததாக இருக்கிறதா என்ற அந்த கேள்வியை கேட்டால் ஆம், என்னால் சொல்ல முடியும், கடவுளுக்கு உகந்ததாக இருக்கின்றது. என்னுடைய கடமையை நிறைவேற்றுவது, என்னுடைய அன்றாட செயல்பாடுகள், நான் செய்கின்ற வேலைகள், இவற்றை கடவுளுக்கு உகந்த முறையில் நான் செய்கின்றேனா என்ற கேள்வியை கேட்கும்போது ஆம், கடவுளுக்கு உகந்த முறையில் நான் செய்கின்றேன் என்று என்னால் சொல்லும்போது நான் கடவுளின் விருப்பப்படி வாழ்பவராக இருக்கிறேன். அந்த நிலையில் கிறிஸ்து அவரது அருளாலும் அவரது மகிழ்ச்சியாலும் எல்லா விதமான அமைதியும் தந்து அரு ஆசிரியும் தந்து நம்மை வழிநடத்துவார். எனவே இறை திருவுளத்தை உணர்ந்து அதை நிறைவேற்றி வாழ வரம் வேண்டி இத்திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.